ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க, லைஃப் சூப்பராக போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி எல்லாருக்குமே லைஃப் ஹாப்பியாக இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எதனால் தெரியுமா? ஆக்சுவலாக எங்களுக்கு ஒரு லெட்ரு ஒன்று ஃபாலோவர்ஸ் எழுதி அனுப்பியிருக்காங்க. நாங்கள் வந்தோடனே லெட்டரை வந்து பிரித்து படிச்சுட்டு அப்புறம் தான் வீடியோ பண்ணுறது.
நாங்க இல்ல, நீங்க.
நான் ஏன்னா ஏதாவது அதில் பே பேடாக எதுவும் எழுதியிருந்தாங்கன்னா அதை வந்து படிக்கக்கூடாதுங்கிறதுக்காக. ஆனால் இது வரைக்கும் மூணு லெட்ரு வந்திருக்கு, மூணுமே நல்ல விதமாக வந்திருக்கு. என்ன ஒன்று கொஞ்சம் க எங்களை கலாய்ச்சி எழுதியிருந்தாங்க, அதுவும் காமெடியாக தான் இருந்துச்சு.
ரெண்டு.
நான் எங்களுக்கே சிரிப்பு வந்துச்சு, அந்த மாதிரி கலாய்ச்சி எழுதியிருந்தாங்க. சரி ஓகே, இவர் என்ன எழுதியிருக்காருன்னு நான் படித்து காட்டுறேங்களேன் பாருங்களேன். ஹலோ பிரதர், என் பெயர் தினேஷ். நன்றி தினேஷ். நான் ஆறு மாதங்களுக்கு முன் வரை உங்கள் வீடியோக்களை பார்த்து வந்தேன். பிறகு உங்கள் வீடியோ எனக்கு வரவில்லை. இப்பொழுது ஒரு மூணு வாரத்துக்கு முன்னால் தான் யதார்த்தமாக வந்தது, பார்த்தேன். உண்மையாகவே மிகவும் நன்றாக இருந்தது, வாய் விட்டு சிரித்தேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல கேட்கும்போது, ரொம்ப ஹாப்பி.
எந்த வீடியோ அது?
தெரியல எந்த வீடியோன்னு சொல்லலை. பிறகு தொடர்ந்து பார்த்தேன். ஒருவர் உங்களுக்கு லெட்ரு எழுதியதையும் பார்த்தேன். உங்களை கலாய்த்து எழுதியிருந்தார். அது கண்டிப்பாக அவர்களுக்கு பொறாமையாகத்தான் இருக்கும். கரெக்ட், அது எங்களுக்கும் தெரியும். ஏன்னா நிறைய பேர் இப்படி தான் கமெண்ட் பண்ணுறாங்க. அது கண்டிப்பாக பொறாமையாக தான் இருக்கும், எங்களுக்கும் தெரியும் தினேஷ். அதை பெருசாக எண்ண வேண்டாம். வளரும் பொழுது இப்படி தான் செய்வார்கள், அதை கண்டுக்காதீர்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு லெட்ரு எழுதி அனுப்புவோம் என உங்களிடம் அட்ரஸ் கேட்டேன். ஆமாம் ஆமாம், அட்ரஸ் கேட்டிருந்தீங்க, ஞாபகம் இருக்கு. உண்மையாகவே சூப்பராக இருக்கிறது உங்களது காமெடிகள். ரொம்ப நன்றி தினேஷ். அதுவும் ஒரு நாளைக்கு இத்தனை காமெடிகள் ரெடி பண்ணி போடுவது திறமை இருந்தால் மட்டுமே முடியும். உங்களுக்கு உண்மையாகவே நல்ல திறமை இருக்கிறது.
அதுவும் ரொம்ப நன்றி. எங்களோட சைடு இருந்து யோசிச்சிருந்துருக்கீங்க.
உண்மையை நான் நினைக்கிறேன் அவரும் வந்து இந்த ஃபீல்டில் இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. ஏன்னா அந்த ஃபீல்ல இருக்கிறவங்க.
ஏன்னா அந்த ஃபீல்டில் இருந்தால் மட்டும் அதோட இது தெரியும்.
ஆமா.
ஏன்னா ஒரு நாளைக்கு இத்தனை காமெடி அதுவே தலைவலியாக இருக்கும். ஏன்னா எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி இருக்கணும். அது வந்து எல்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க, ஏற்றுக்க வைக்கணும். அதுவும் ஒரு காமெடி யோசிக்கிறதுக்கு ஆறு காமெடி அஞ்சு காமெடி யோசிக்கிறோம். எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ரொம்ப நன்றி தினேஷ். எங்கள் இடத்துல இருந்து யோசிங்க. நம்ம இடத்துல இருந்து இது வரைக்கும் சரிபிளமின்னு ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி தான் எங்கள் இடத்துல இருந்து ஒரு விஷயம் சொன்னாங்க இருந்தாங்க.
ஆமா. ஆமா, ஆமா.
அதே மாதிரி இவரும் எங்கள் சைடு பார்த்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. ரொம்ப ரொம்ப நன்றி தினேஷ். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது உங்கள் லெட்டர் படிக்கும்போது. உண்மையாக எங்கள் இடத்துல இருந்து இவ்வளோ தூரம் யோசிச்சிருக்கீங்களா, யோசிச்சு பேசுறீங்களா? நீங்களும் சேனல் வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி சேனல் வச்சிருந்தா உங்கள் சேனல் நேம் சொல்லுங்கள் தினேஷ், பார்ப்போம். திறமை இருந்தால் மட்டுமே முடியும். உங்களுக்கு உண்மையாக நல்ல திறமை இருக்கிறது. அடுத்தவர்கள் இன்னும் பெஸ்ட்டாக பண்ணுங்க என்று சொல்லி உங்களை குழப்புவார்கள். கரெக்டாக சொல்கிறார்ல.
அப்படிதான் பண்ணுவாங்க. என்ன இன்னும் பெஸ்ட்டாக பண்ணலாமே அப்படின்னு.
ம்.
கண்டிப்பாக இது நீங்கள் சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை.
இப்ப ரீசெண்டா கூட அந்த பேங்க் முந்தானத்து போகையில கூட ஒருத்தர் சொன்னதாக நீங்க சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம், பேங்க் கூட நான்லாம் சூப்பராக பண்ணுவேன் அப்படி. அது பரவாயில்ல. ஒருத்தன் வந்து நான்லாம் காமெடி கமெண்ட் பண்ணியிருந்தாரு, நான்லாம் காமெடி பண்ணால் வேறு லெவலில் காமெடி
ஆமா, அத கூட நம்ம வீடியோ போட்டிருந்தோம்.
வீடியோ பண்ணியிருந்தோம். கரெக்டாக சொல்கிறீங்க தினேஷ், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் போல், நல்லா மெச்சூரிட்டியான ஆளாக இருப்பார் போல். அதை கண்டுக்காதீங்க, கண்டிப்பாக கண்டுக்கவே இல்லை நாங்கள். இப்படியே பண்ணுங்க. பிறகு உங்களுக்கு நானும் ஒரு கிஃப்ட்டு அனுப்பு அனுப்பணும்னு பார்த்தேன், என்ன அனுப்புறதுன்னு தெரியலை, அதான் ஆயிரம் ஸ்டார் அனுப்பி விடுகிறேன். நீங்கள் இந்த லெட்டரை படிக்கும்பொழுது. வாவ், ஆயிரம் ஸ்டாரா? ரொம்ப ரொம்ப நன்றி தினேஷ். இதை எதிர்பார்க்கவே இல்லை நாங்கள். ஏன்னா இது வரைக்கும் எங்களுக்கு வந்து சர்பில மீன் குட்டிமா அவங்க தான் மாற்றி மாற்றி ஸ்டார் அனுப்புவாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அவங்க அனுப்பும்போது.
ம்ஹ்ம்.
ஏன்னா எங்களுக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட்டு ஸ்டார் அனுப்புறது மூலமாக எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் கிடைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஆயிரம் ஸ்டார் அனுப்பியிருந்தீங்க, ரொம்ப ஹாப்பி, ரொம்ப நன்றி தினேஷ். கண்டிப்பாக மறக்கவே மாட்டோம் உங்களை. நீங்கள் இந்த லெட்டரை படிக்கும் பொழுது நான் கும் இந்த லெட்டரை படிக்கும்போது அனுப்பிடுவீங்களா ஆயிரம் ஸ்டாரு? சரி, ஓகே. அப்போ இந்த இதில் ஆயிரம் ஸ்டார் வரும்னு நினைக்கிறேன்.
இல்ல ஆன் பண்ணி ம்.
நான் கும்பகோணம் இங்கு இங்கு ஒரு நாள் கண்டிப்பாக வர வேண்டும். கண்டிப்பாக இவ்வளோ தூரம் நீங்கள் கேட்டு வராமல் இருந்து ஒரு நாள் போவோம், சரியா?
ம்.
கொஞ்சம் நாங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக கும்பகோணம் வர்றோம். நானும் உங்களை பார்க்க வருகிறேன் ஒரு நாள். இப்படிக்கு உங்கள் ரசிகன் தினேஷ். ரொம்ப ரொம்ப நன்றி தினேஷ்.
ரொம்ப பிடிக்கும். ம்.
இந்த அளவுக்கு ஒரு லெட்டர் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் எங்கள் ஃபேன்ஸ்கிட்டேருந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நாங்களும் இந்த ஜிபி முத்துக்கு மாதிரி வந்துருமோன்னு சொல்லி பயந்துட்டு தான் ஆல்ரெடி படிச்சுட்டு நாங்கள் படிக்கிறது, வேற ஒன்றும் இல்லை.
ம். ம்.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீ சொல்லுவ தெரியுமா, என்னென்னா உங்கள் வீட்லேயும் சரியில்லை, எங்கள் வீட்லேயும் சரியில்லை, நான் உங்களுக்கு நான் தான், எனக்கு நீ தான் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி ரெண்டு மூணு தடவை சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்கா?
ஆமா, ஆமா.
பாத்தியா நமக்கு நமக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க நம்ம ஃபேன்ஸ்னு.
எவ்ளோ சப்போர்ட்டு.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உங்களுடைய சப்போர்ட்டை கண்டிப்பாக மறக்க முடியாதுங்க. ரொம்ப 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 நன்றி தினேஷ், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்ன சொல்கிறேன்னு வார்த்தைகள் இல்லை, ரொம்ப நன்றி. ஓகே, அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோம்.
அடுத்து பாய்.
பாய்.